அவர்களை இப்ராஹிம் அவர்களுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்கிறார்கள் ஏன் வயது கடந்த பிறகு கூட இப்ராஹிம் அவர்களுக்கும் சார் அவர்களுக்கும் குழந்தை இல்லை இப்ராஹிம் அலிக் நபி குழந்தை இல்லை அழைத்துக் கொண்டே இருந்தார்கள் குழந்தையை கொடு கொடுக்கவில்லை அல்ல பல ஆண்டுகள் கொடுக்கவில்லை ஒரு நபி சார் அலி இஸ்லாம் உணர்ந்து ஹாஜரை திருமணம் முடியுங்கள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சந்ததி உருவாகுவார்கள் ஹாஜரை திருமணம் முடிக்கிறார் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவர்கள் மூலமாக ஒரு குழந்தையை கொடுக்கிறார் யார் இஸ்மாயில் அலி இஸ்லாம் ரப்பி ஹபிலி மின சாலஹின் ஹலீம் ஹலீம் மென்மையான ஒரு குழந்தையை அல்லாஹ் கொடுத்தார் இஸ்மாயில் அதற்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு முதுமை வந்தடைந்தவுடன் சாராபர்களுக்கு குழந்தை பிறக்கிறது யார் இஸ்ஹாக்

பல ஆண்டுகள் கழித்து வயதுகள் தளர்ந்ததற்கு பிறகு குழந்தை பெருக்க பெற்றெடுக்க முடியாது என்ற நிலைமை வந்தவுடன் நபி இப்ராஹிமே உன் மனைவியாகிய ஹாஜர் அவர்களையும் குழந்தையாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் இஸ்மாயிலையும் அழைத்துக் கொண்டு யாரும் இல்லாத பொட்டல் காடாகிய ஒரு ஊருக்கு அழைத்து சென்று விட்டு விட்டு வந்து விடுங்கள் பலஸ்தீனை நோக்கி ஏன் யா அல்லாஹ் ஏன் அழைத்து செல்ல வேண்டும் எப்படி தனியாக இருப்பார்கள் எப்படி என் குழந்தை வளரும் என் கண்காணிப்புள் இல்லாமல் எப்படி என் குழந்தைக்கு செல்லம் கிடைக்கும் என் பால அலகுஹு அஸ்லிம் அஸ்லம் துயிரம் இப்ராகிம் அலகிஸ்ஸெல்லாம் ஆஜரையும் இஸ்மாயில் அவர்களையும் அழைத்து செல்கிறார்கள் அழைத்து செல்லக்கூடிய வழியில் அவர்களும் எதுவும் கேட்கவில்லை மனைவியும் எதுவும் கேட்கவில்லை மக்கா பொட்டல் காடு எந்த வசதியும் இல்லாத எந்த வாகன தொடர்புகளும் இல்லாத இடம் எந்த விவசாய நிலங்களும் கிடையாது தண்ணீருக்கும் வழி கிடையாது விடுகிறார்கள் ஹாஜரையும் இஸ்மாயிலையும் அலிகுசலாம் விட்டு விட்டு இப்ராஹிம் அலிகுசலாம் ஏதுவும் சொல்லாமல் செல்கிறார்கள் ஹாஜர் கேட்டார்களின் கணவரே இங்கே விடுகிறீர்களே நாங்கள் என்ன செய்வோம் பதில் சொல்லவில்லை என்ன செய்வோம் பதில் சொல்லவில்லை உணர்ந்தார்கள் ஹாஜர் அலிகுசலாம் இது இவர்களுடைய முடிவல்ல ரப்புடைய முடிவு கேட்டார்கள் என் கணவரே இந்த கட்டளை உங்களுக்கு கொடுத்தது அல்லாகுவா திரும்பிதான் அப்படி என்றால் என் இறைவன் நீங்களை கைவிட மாட்டான் செல்லுங்கள் நம்பிக்கை இப்ராஹிம் பார்த்து வளர்த்தவர்கள் அல்ல திருமணம் முடிந்து சில ஆண்டுகள் ஆனால் உள்ளத்தில் வெளிப்பட்டது என் வெளிவரை அல்லாஹவின் கட்டளையா அல்லாஹ் எங்களுக்கு துணை இருப்பால் கட்டளைகளை செயல்படுத்துவதில் வட்டி இல்லாமல் தான் வியாபாரம் செய்வேன் வட்டியை கலக்க மாட்டேன் எது நஷ்டமானாலும் எது லாபமானாலும் என் வயிற்றுக்கு சோறை கிடைக்கவில்லை என்றாலும் ரப்பின் கட்டளையை மீற மாட்டேன் ஏன் இந்த நம்பிக்கை என் கணவர் ஹலாலான வழியில் சம்பாதித்தால் போதும் ஹராமான வழியில் சம்பாதிக்க தேவையில்லை அதன் மூலமாக எங்களுக்கு தங்கம் கிடைக்கவில்லையா பரவாயில்லை அது மூலமாக எங்களுடைய குடும்பத்திற்கு வருமானம் இல்லையா மூன்று வேலை உணவில்லையா பரவாயில்லை என்ற நிலைமைக்கு ஏன் எங்களுடைய பெண்கள் இன்னும் தயாராகவில்லை தான் அணிவேன் அதற்காக என் தொழில் சென்றாலும் என் ஊர் என்னை எதிர்த்தாலும் இந்த உலகம் என்னை புறக்கடித்தாலும் என் கல்லூரி என்னை புறக்கடித்தாலும் இதை விட்டு நான் விலக மாட்டேன் என் இறைவன் ஒருவன் போதுமானவன் அவன் என்னை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை ஏன் என்னுடைய முஸ்லிம் பெண்களுடைய உள்ளத்தில் இன்னும் இறங்கவில்லை முகத்தில் தாடியோடு தான் இந்த பூமியில் வாழ்வேன் வேலைக்கு செல்லும் பொழுதோ திருமணத்திற்கு தயாராகும் பொழுதோ யாருக்காகவும் எதற்காகவும் அதை விட்டு நான் விலக மாட்டேன் இதை இருந்தால் வேலை கிடைத்தால் அலமது இல்லா வேலை இதற்காக கிடைக்கவில்லை என்றால் திருமணம் இதற்காக நடக்கவில்லை என்றால் என் இறைவன் என்னை கைவிட மாட்டான் என்ற உறுதிக்கு ஏன் என்னுடைய முஸ்லிம் வாலிபர்கள் இன்னும் தயாராகவில்லை இல்ல மசா அல்லா அல்லா பாதுகாத்தவர்களை தகிர கணவன் செல்கிறார் குழந்தை அழுகிறது பசியால் ஆனால் கொடுப்பதற்கு எந்த உணவும் இல்லை ஹாஜருக்கு பால் மணி வற்றி விட்டது என்ன செய்வது என்று தெரியாமல் ஹாஜர் ஓடுகிறார் சஃபா மருவா ஏழு தொங்கோட்டங்கள் ஒரு நபிக்கு பிறந்த குழந்தை அல்ல ஹாஜர் ஒரு அரசவையில் வேலை பார்த்த அடிமை பெண் ஆனால் அந்த அடிமை பெண்ணின் உள்ளே இருந்த ஈமான் இந்த உலகம் அழியும் வரை வாழக்கூடிய மக்கள் ஹாஜரை பின்பற்ற வேண்டும் சபா வருவாவில் ஏறி ஓடுங்கள் கோடாடக்கூடி லட்சம் லட்சம் உலகம் அழையும் வரை அந்த இடம் நிரப்பப்பட்டிருக்கும் பாதங்களால் ஹாஜர் என்ற பெண் செய்த ஒரே அமலின் காரணமாக என்ன மார்க்கம் என்ன தீன் இந்த தீனுக்கு நிறமோ இந்த தீனுக்கு அழகோ இந்த தீனுக்கு செல்வமோ எதுவும் தேவையில்லை உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் ஒன்றுதான் அளவீடு இந்த தீனை பின்பற்றுவதற்கு

ஒரு பெண்ணின் அழைப்பு ஈமானோடு அல்லாவின் மீது உள்ள நம்பிக்கையோடு அழைத்ததால் உலகம் அழியும் வரை வற்றாமல் ஓடக்கூடிய தம்சமை அல்லாஹ் உருவாக்கினாள் என்றால் அல்லாமல் நம்பிக்கை வச்சு அல்லாவுடைய கட்டையில உறுதியாக இருந்தால் ஆயிரம் திருகம் ரெண்டாயிரம் திருகம் மூணாயிரம் திருகம் என்ன கோடான கோடிகளும் உங்களுடைய காலுக்கு கீழ் வரும் என்ற நம்பிக்கையோ எங்கள் அல்லாஹ் ரபுல் அலமின் உறுதியை தருவாடாக ஹஜர் விட்டு விட்டு இப்ராஹிம் அலிகலாம் கிளம்பி செல்கிறார்கள் செல்லக்கூடிய வழியில் அழைக்கிறார்கள் அல்லாஹுவை

வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பெற்றோர்கள் எத்தனை பேர் யா அல்லாஹ் இந்த குழந்தை வெளியே வரும் பொழுது ஈமானோடு லா இலாஹ இல்லல்லாஹுவோடு வெளியே வர வேண்டும் இது வந்து குழந்தை பிறந்ததற்கு பிறகு யா அல்லாஹ் இந்த குழந்தையில உள்ளத்தில் ஈமானை எதிகபடுத்து இஸ்லாமில் வாழச்சை அதிலே கச்சை என்று கேட்கக்கூடிய பெற்றோர்களின் துயபெ குழந்தை பிறந்த உடனே யா என் 얘는 புள்ள டாக்டர் ஆயிரணும் யா அல்லாஹ் 얘는 புள்ள இன்ஜினியர் ஆயிரும் யா அல்லாஹ் கோடான கோடி சொத்துக்கள அவன் மரணத்துக்கு முன்னாடி குவிச்சிடணும் யா அல்லாஹ் மஆதுல்லாஹு ஆயாதுபில்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சமூகத்தை சீர்படுத்துவாராக

பெற்றெடுத்த மகனை தன்னுடைய கரத்தில் அறுப்பதாக மறிவார்களின் கனவு என்ன செய்வது யாரும் நான் பெற்றெடுத்த மகனை நான் அறுப்பதா இத்துணை வயதிற்கு பிறகு கொடுத்தாய் ஆனால் இப்போதை அறுத்து இடத்தில் கொள்வாயா எடுத்துக்கொள்வாயா எப்படியா கேட்டார்களா சென்றார்கள் மறுபடியும் மக்காவை நோக்கி அழைத்தார்கள் மகனையா புனை இன்னி கனவில் பார்த்தேன் அன்னி உன்னை என்ன செய்ய வேண்டும் நான் தந்தையை உங்களுக்கு வந்து வருமா யார் வளர்த்த குழந்தை வளர்த்த குழந்தை என்ன நம்பிக்கை உள்ளத்திலே புதிய ஈமான் உள்ள பெண் வளர்த்த குழந்தைக்கு அப்படியா

இன்னொரு இன்னும் சில அறிவுப்புகளிலே இஸ்மாயில் அழகிஸ்தா சுன்னா என் தந்தையே என்னுடைய முகத்தை பூமியில் படைய வையுங்கள் ஏன் என்னுடைய முகத்தை பார்த்து இரக்கம் உங்களுக்கு வந்துவிடக்கூடாது என் தந்தையே அல்லாஹவின் கட்டளையை செயல்படுத்துங்கள் சுதானல்லாஹ் அருக்கத் தயாரானார் கத்தி கழுத்தினருகே வந்தது உனாதை நாகு ஐயா எ அல்லாஹ் அழைக்கிறான் எபராஹிமே கனவை உண்மைப்படுத்து விட்டாய் இப்படித்தான் நல்லவர்களுக்கு கூலியை அல்லாஹ் வழங்குவான் அல்லாஹ் அளித்த இந்த சோதனை தெளிவானது ஏன் இந்த சோதனை என் ஹலீலின் உள்ளத்தில் என்னை தவிர யாரும் இல்லை என்பதை அல்லாஹ் நிரூபிப்பதற்காக ஹானல்லாஹ் அதற்கு பதிலாக ஒரு ஆட்டை அல்லாஹ் இறப்பினான் அதை அறுக்குமாறு கட்டளையிட்டான் சலாம் அலா இப்ராகீம் இப்ராஹிமுக்கு சலாம் உண்டாகட்டும் ஒரு தரத்னா அலஹிப் இல்லாகிறேன் அவரின் புகழே மற்ற எல்லோர்களுக்கும் அல்லாஹ் விட்டான் இந்த உலகம் அழையும் வரை அவருடைய புகழை எல்லாம் நிலைக்கச் செய்தார் அதனால் தான் தூதருக்கு செலவத்தை கூறும் பொழுது அல்லாஹ் அல்லி அலா முஹம்மதின் வால அலி முஹம்மத் தமாஸ் அலா இபராஹிம் வால அலி இபராஹிமன் இந்த கஹமி இபராகிமன் அவர்களுக்கு செலவு உண்டாகட்டும் விண்ணையத்துக்குவர்கள் சுருக்கமாக இப்ராஹிம் அலிகிஸ் சலாமுடைய வாழ்க்கை இது இந்த அர்ப்பணிப்பிற்கு நான் தயாரா இப்ராஹிம் அலிகிஸ் சலாம் அல்லாஹின் பெற்களைக்காக தன்னுடைய மகனை அறுக்க துணிந்தார் தயாரா என் மகனை என் என் ரப்புக்காக வாழ்க்கையில் நான் செய்யும் பாவங்களை விடுவதற்கு தயாரா தயாரா அல்லாஹ் என் என் தூக்கத்தை தியாகம் செய்கிறேன் பதிலுடைய தொழுகையை சொல்வதற்காக என் ரப்புக்காக என் செல்வத்தை வட்டி மோசடி சூது இது போன்ற ஹராமான காரியங்களில் இருந்து விளக்கு என் ரொம்பக்காக என் குழந்தையை வளர்க்கிறேன் அவனுடைய பாதையில் பணி செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக என் ரம்புக்காக என் மனைவியை சீர்படுத்துகிறேன் என் ரொம்பக்காக நான் அல்லாஹ்வுடைய நீரிலே இணைகிறேன் என் ரொம்பக்காக மார்க்க கல்வியை கற்றுக்கொள்கிறேன் கல்வியாளர்களுடைய சபையில் அமர்ந்து என் ரொம்பக்காக இதை நான் தியாகம் செய்கிறேன் என்று அல்லாஹுடைய கட்டளைகளை செயல்படுத்துவதற்கு தயார் ஆனால்தான் கண்ணியம் என்பது இந்த சமூகத்திலே வாழக்கூடிய நாலாபுரமும் பரவும் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இந்த தியாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கைதான் சோகங்களும் கஷ்டங்களும் தந்தையின் எதிர்ப்பும் ஊரின் எதிர்ப்பும் அவர்களை சூழ்ந்தாலும் இந்த நான் தயார் அதற்காக என் இழக்க தயார் இல்லை என்ற ஒரு கொள்கையில் இப்ராஹிம் நிலைத்திருந்ததால் தான் இப்ராஹிம் இப்ராஹிமை நண்பராக நான் தேர்ந்தெடுத்தேன் இவரை பூமிக்கு மனிதர்களின் இமாவாக ஆக்கினேன் என் ரப்பு என்னை எந்த வழியில் சோதித்தாலும் அந்த சோதனையில் ஒரு கணமும் நான் அல்லாஹ்வுடைய கட்டளையை இழக்காமல் பொறுமையோடு உறுதியோடு வாழ்வேன் என்று உறுதிக்கு ஒரு மனிதன் தயாரானால் ஒரு முஸ்லீம் தயாரானால் ஒரு முக்மின் தயாரானால் அவன் மரணிக்கும் தருவாயில் இஷா அல்லாஹ் அவனுடைய நாவு மொழியும் இந்த தொகையினுடைய களிமாவை அஷது அல்லா இலாஹ இல்லல்லா அஷது அண்ண முகமது ரசூல்லா சாதாரண வாய்ப்பு அல்ல சாதாரண வாய்ப்பு அல்ல மரணிக்கும் தருவாயில் நான் இல்லா இலாக இல் அல்லாஹ் என்று உச்சரிப்பது சாதாரண அல்ல இந்த தகுதி உடையவர்களுக்கு அதை கொடுப்பார் அல்லாஹ் பிரபுல்லாலமின் அப்படிப்பட்ட உள்ளங்களாக அப்படிப்பட்ட மனிதர்களாக அல்லாஹர் பிரபுல்லாலமின் நம்மை ஆக்குவாடாக சுருக்கமாக பார்த்த இந்த வரலாற்றிலிருந்து பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற்று என்னுடைய வாழ்வில் இந்த மார்க்கத்தில் உறுதியை கடைபிடிப்பவர்களாக அல்லாஹ் பிரபுலாலமின் ஆக்குவானாக எந்த நிலைமையிலும் இந்த ஈமானை விட்டும் வணக்க வழிபாடுகளை விட்டும் இந்த உலகத்தை நோக்கியோ அல்லது உலகத்தின் செல்வத்தை நோக்கியோ சென்று விடாதவர்களாக அல்லாஹ் ரபுலாலமின் என்னை ஆக்குவானாக வரக்கூடிய இந்த ஹஜுடைய திருநாளில் புது ஐயாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு நாம் காத்துக் கொண்டிருந்தால் அதற்கு எல்லா வசதி வாய்ப்புகளை கொடுத்திருந்தால் அந்த ஆட்டை நாம் மறுக்கும் பொழுது அல்லாவிற்கு வாக்கு கொடுக்க வேண்டும் ஒவ்வொருவருக்கும் யா அல்லாஹ் இந்த நிலைமையில் நான் பெற்றெடுத்த குழந்தையை நீ அறுக்க கூறியிருந்தாலும் நான் அறுக்கத் ஆனால் நீ இப்ராஹிமை பக்குவப்படுத்தினாய் அது போன்று என்னையும் பக்குவப்படுத்தி இந்த மார்க்கத்தில் நிலையாக இருப்பதற்கு என்று பிரார்த்தனையோடு உதவ கடமையை நிறைவேற்றக்கூடிய மக்களாக உத்தவசையாவுடைய கடமை எமக்கு முன்னால் இருக்கிறது அரசா தினத்துடைய நாள் எமக்கு முன்னால் இருக்கிறது செய்யாமையோ முய அரசா அரசாவுடைய நாளில் வைக்கக்கூடிய அந்த நோன்பு முன்னாள் வருடத்துடைய பாவத்திற்கும் பின்னால் வருடத்தினுடைய பாவத்திற்கும் பரிகாரமாக அமையும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அதிகமான எண்ணிக்கையுடையவர்களை அரசாவுடைய அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறார் கண்ணியமான முறையில் விடுமுறை இருக்கிறது விவாதத்துகளில் வணக்க வழிபாடுகளில் நம் அந்த நோன்போடு வாய்ப்பை வாய்ப்பு எல்லாக ரூலாலுக்கு திரட்டும் அக்குது கோலிஹாத அஸ்தசிர்ல்லா அலி